தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு சில கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளி, துர்க்கை, மாசாணி, பத்திரக்காளி, சாமுண்டி இது போன்ற துர்க்கை கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா ராகு கால பூஜை பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை ராகு காலத்துலேயும், வெள்ளிக்கிழமை பத்து டு பன்னெண்டு ராகு கால வேலைகளும் பூஜைகள் பண்ணுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வந்து அந்த வீட்டம்மா பண்ணுவாங்க. எலுமிச்சை பழத்தை அறுத்து அது வந்து அந்த சாறை பிழிஞ்சு விடுவாங்க. பிழிஞ்சு விட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றி குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணிக்கும் போது கணவனுக்கு ஆயுள் நிலைகளும், கணவனுக்கு தொழில் முன்னேற்றங்களும், கணவருக்கு ஆயுள் தீ தீர்க்கமான ஒரு நிலைகள்ன்றதும் அவருக்கு கொடுக்கலாமா. அதனால் கணவர் நல்லா இருக்கணும், வீட்டில் வருமானம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், அப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்கு அந்த வீட்டம்மா செய்யணுங்களாமா. அப்போ செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை ராகு காலத்தில் ரெண்டு எலுமிச்சை பழத்தை அறுத்துங்க. ராகு காலம் ஆரம்பிச்ச அப்புறம் தாங்க அறுக்கணும். முன்னாடியே அறுத்து வச்சிங்கன்னா தோஷம் வெளிப்படுங்க. அதனால் அந்த ராகு காலம் ஆரம்பிச்ச அப்புறம் ரெண்டு எலுமிச்சை பழத்தில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிங்க தீபம் போடுறது ரொம்ப நல்ல நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் போன்ற பிரச்சனைகளையும் தாட்டி விடுங்களாமா. தம்பி மாதம் கூட திருமணம் செய்து கொள்ளலாங்க. அதனால் ஒன்றும் பாதகம் இல்லைங்க. ஸோ அந்த தடைப்பட்ட திருமணங்கள் தம்பி தங்கை வீட்டில் அப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் நடக்குங்களாமா. ஸோ அந்த ராகு கால நேரத்தில் எலுமிச்சை பழத்தில் விளக்கு போடுறது குடும்ப சேமத்தை பொதுவாக குறிக்குங்களாமா. அதனால் அந்த மாதிரி நேரத்தில் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.